மோர் குடியுங்கள், குடித்துவிட்டு கையெழுத்து போடுங்கள் என்று கூறினார். இருவரும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டனர். வல்லவர் உரக்க குரலில், மோர் அருந்தி கையெழுத்து போட போகிறீர்களா இல்லையா என்று முழங்கி தனது உரையின் மேல் கையை வைத்தார். உடனே அவ்விருவரும் மோரை வேகமாக அருந்தி கையொப்பமிட்டனர். இங்கே நடந்ததை வெளியே யாருக்கும் சொல்லக்கூடாது. எனது ஆட்கள் எப்போதுமே உங்களை சுற்றியே இருப்பார்கள் என்று எச்சரித்து அனுப்பினார். இருவரும் மோசக்காரன், வெளியில் நல்லவன் போல் காட்டிக்கொண்டு இப்படி செய்கிறானே, இவன் நாசமாக போகட்டும் என்று மனதிற்குள்ளேயே சபித்து கொண்டு வெளியேறினார்கள். வல்லவரின் மனைவி, ஐயனே, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? இதுவரை எத்தனையோ சாபங்களை வாங்கி வாங்கிதான் நமக்கு குழந்தை பாக்கியமே இல்லாமல் போனது என்று கண்ணீர் மல்க சோகமாக சொன்னார். தேவி, உனக்கு நன்றாக தெரியும், எனக்கு அரியணை